Keddije Kili, இதுவும் ஒரு கதையாண்டு. எப்போ வீடியோ எடுக்கிறேன்னா அப்போ தான் வேலை செய்து காட்டுறான். வாங்க, புதுசாக வேலை காட்டு. டேய், வீடியோ எடுக்க விடுங்கடா. எப்போ இவ்வளோ நேரம் நின்று பிளேட் குடிக்க குடிக்க அருந்தி போட்டு எப்போ வீடியோ எடுக்கணும் உட்காந்து வெட்டுறாங்க. Sincere workers. Okay, என்னண்டா, இந்த கிழமை கொஞ்சம் கவலை தான். 2-3 நாளாக பண்டி இல்லை. உயர்ச்சி கடை 2-3 நாளாக பண்டி இல்லை. நாளைக்கு 10 மணிக்கு வந்துடும். இன்றைக்கு பண்டிகை காட்ட மாட்டேன், பண்டி இல்லை. மற்றது மிச்சம் எல்லாமே இருக்குது. இந்த மர பேக் பண்ணி வச்சிருக்கு. இந்த ரே, இந்த கதையை கடைச்சிங்கள். கடை திறந்த நேரம் இந்த ரே 250 போட்ட ரே. இந்த பாருங்க, இந்த 250 போட்ட ரே 16 பவுண்ட்ஸ். இப்போ இதே ரே 39 ப்ளஸ் VAT, 39 pounds plus VAT. ஆகிட்ட போய் சொல்லுறதுக்கு பிறகு வந்து கேட்பீங்க, அண்ணா நீங்கள் இறைச்சி அப்போ 10 ரூபா வித்த நீங்கள் இப்போ 11 ரூபா விற்கிறீங்களே என்ன கேட்பீங்க. உதாரணத்துக்கு ரேயை காட்டியிருக்கு. அதே மாதிரி இது கோட் மீட் அப்போ நாங்கள் வாங்கல 599 கடை வந்த நேரம், இப்போ 799 கொழுப்போடையா இதெல்லாம் சொல்லி தர வேணும். ஓகே, வேறு என்ன இருக்குது? கொண்டு வா. ஓகே, இந்த வாங்க. மரகராச்சி, மரகராச்சி ஒரு ஆஃபர் போகுது. என்ன எத்தனை லேக் இருக்குது? 12 லெக் இருக்குது. எடுத்துகிட்டு வர லெக் கொண்டு காட்டுங்க. லெக் வந்து கிலோ இந்த நார்மலாக வந்து பங்கரைச்சி மறைய 1 கிலோ பங்கு அடிச்சு விற்கிறதான் 12 பவுனுக்கு. அப்படி லெக் வந்து இருக்குது. லெக் வந்து உங்களுக்கு அதே விலைக்கு 12 பவுனுக்கு எல்லாம். ஆனால் அது ரெண்டு லெக் எடுத்து இந்த போஸ்ட்மோத்துலேருந்து ரெண்டு வந்து நான் அவங்களுக்கு அமர்த்தி போத்தி அனுப்பி கொடுக்கூட காட்டுறா வீடியோவில். அவங்க ரெண்டு போஸ்ட்மோத்துலேருந்து வந்துக்கிறாங்க, அமர்த்தி பிடிச்சி ரெண்டு லெக் அனுப்பி விடுவாங்க, கொடுத்து விடு. இப்படி அந்த ரெண்டு லெக் இது வாரு. நல்ல மர லெக். பிறகு வந்து அண்ணா அரை கிலோ மர லெக் கேட்குறீல, இப்படி ஒரு முழு லெக் எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படியே 12 பவுன் படி கிலோவுக்கு சார்ஜ் பண்ணி தரலாம். நல்ல சூப்பர் லைக். சரி தானே? அப்புறம் அண்ணன் அந்த அவர் வீடியோவில் காட்டினவர் அரை கிலோ மட்டும் வெட்டி தாங்கண்டா நான் பொறுப்பு இல்லை, அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரு லெக் அப்படியே தருவாங்க. 12 லெக் தான் கிடக்குது. கிட்டத்தட்ட 40 லெக் கிட்ட வந்தது எல்லாம் போய் 12 லெக் இருக்குது. முந்துற வரை கிடைக்கும். இது பிஸ்னஸ் டெக்னிக்கில் சொல்கிறேன். நீங்கள் வாங்காவிட்டாலும் நார்மலாக விற்றுருவோம். மற்றது பங்கு இறைச்சி முதல் கலர் கலர் ரேகள் எல்லாம் பங்கு அடிச்சாங்க. இப்போ கஷ்டப்பட்டதால் கம்பெனி கொஞ்சம் கஷ்டப்பட்டதால் வெள்ளை ரே தான் கிடைச்சிருக்குது. அதால் வெள்ளை ரே கொஞ்சம் சீப்பாக இருக்கக்கூடியதால் தான் வெள்ளை ரேயில் போட்டு பேக் அடிச்சுக்கிறோம். வளமையான வெள்ளவி தான். எல்லா எலும்பும் வச்சு எல்லா இறைச்சியும் வச்சு பேக் பண்ணி வச்சுக்கிறோம். விலை சொல்ல சொல்லி சொல்கிறோம். நீங்கள் விலை சொல்கிறதால என்ன, இங்கே இவ்வளோ எல்லா இடத்துலையும் கடை இருக்குது. அவங்க பிறகு கூட விற்கிறோம் குறைய விற்கிறோம் என்ற இது இருக்குது. இதுக்கு நான் சொல்கிறேன், 1 கிலோ பங்கு வந்து 11 பவுனுக்கு விற்கிறேன். மரம் வந்து 12 பவுனுக்கு விற்கிறேன். இது சேவல்.
இதை காட்டுறது வேணால் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மெயினாக அவிச்ச குடலுக்கு வாரீங்கள். இந்த முறை நிறைய அவிச்ச குடல் வந்திருக்கு இருக்குது. தயவு செய்து வேணுமானாக்கள் இந்த முறை வந்து அவிச்ச குடலை வாங்கிட்டு போயிருங்கோ. அப்புறம் அதுக்கு பிறகு வந்திருந்து அண்ணா தம்பி அவிச்ச குடல் இன்னும் நாங்கள் வந்த நாங்கள் வீடியோவில் பார்த்து நாங்கள் வந்து 6 மாதத்துக்கு முதல் போட்ட வீடியோவை இப்போ பார்ப்பியோ டேட்டை பார்க்கணும் முடிவா இந்த டேட்டில் போட்டிருக்கணும் பார்த்துட்டு தான் இந்த 6 மாதத்துக்கு முதல் போட்ட ஒரு தாராவை கொண்டு வந்து விற்று நான் 6 மாதத்துக்கு முதல். ஆனால் நாங்கள் வீடியோவில் பெரிய தாரான்னு பார்த்து நாங்கள் என்ன அங்கே தூரத்துலேருந்து வந்து நாங்கள் தாரா இல்லைன்னு சொல்லி கொல்லூரியால். அதை விட தயவு செய்து கும்புறனை அவங்கள இரவு 11 மணிக்கு அப்புறம் ஃபோன் அடிக்காங்கடா. சாமத்தில் தண்ணியை போட்டு அடித்து வச்சு கொண்டு ஆக்கின அரைக்கல் விடிய விடிய ப்ளீஸ்டாப்பா குறானுங்கிற என்ன இருந்தானே நான் நல்லது ஆகிறீங்களோ கூட ஆகிறீங்களோ லண்டன் டைம் இரவு 11 மணிக்கு பிறகு தயவு செய்து அடிக்காங்க. ஆன்சர் பண்ணி சா கொள்றீர்கள் கதைச்சு அடித்த பியருக்கும் அடித்த விஸ்கிக்கும் பிராண்டிக்கும் என்ன சைட்டிஸ் ஆக்குறீர்கள் கதைச்சு கடவுள். நேற்றுலாம் ஒருத்தன் கொல்லா குறையா கொண்டு போட்டான். மணிக்குடல் சிறுகுடல் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. அப்படியே நீங்கள் கொண்டே மஞ்சளை போட்டு அவிக்க வேண்டியதான். இதுக்கு தனி விளம்பரம் செய்யணும். இது விளம்பரத்துக்கு அப்பால, இது நான் வியாபாரத்துக்கு அப்பால எங்களுடைய ஆட்களுக்கு இதை பற்றி திருப்பி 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 சொல்கிறேன்னா ஏன்டா இது எல்லா இறைச்சி கடைகள்லையும் கிடைக்காது. நீங்கள் வேறு கடைகள்லையும் போய் கேளுங்கோ. ஆங்கிலத்தில் ஸ்பிளின்னு சொல்கிறது, தமிழில் நாட்டுக்கு நாடு வேறு பேர். தமிழ்நாட்டுக்காரனை கேட்டால் சிவரொட்டி என்றுவான், ஆந்திராக்காரனை கேட்டால் கல்லீரல்ன்றான், நாங்கள் இதை மண்ணீரல் நாங்கள். அவைய சுவரொட்டி, கல்லீரல், மண்ணீரல், ஆங்கிலத்தில் ஸ்பிளிண்ட். இந்த ஐட்டம் நிறைய வருத்தங்களுக்கு நல்லது. மெயினாக பிளட் கேன்சர்காரருக்கு, அதே மாதிரி பிளட் சம்பந்தமான பிரச்சனை உள்ளாக்கள், அயன் குறைபாடு உள்ளாக்கள், பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்ரெகுலர் பீரியட் பிரச்சனை உள்ளாக்கள், அவைக்கு எல்லாருக்கும் இது பெஸ்ட். தமிழ் வைத்தியத்திலேயும் பெஸ்ட். போய் கூகுளில் போய் அடிச்சு கிடிச்சு பாருங்க, யூடியூப்பில் அடித்து பாருங்க. இதை பற்றி தான் தமிழ்நாட்டுக்காரருக்கு போய் சுவரொட்டின்னு அடித்தாலே தமிழ்நாட்டுக்காரர் 58 விளக்கம் தராங்க. நெருப்பில் சுடுங்கோ, கவுட்டு சுடுங்கோ, பிரட்டி சுடுங்கோ, இருக்கிற வெளியே வச்சு சுடுங்கோன்னு கணக்கை சொல்கிறாங்க. ஆனால் இது சரியான இது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, இதனை சாப்பிட்டால் 2 நாள் கக்கா கரப்பா போகும். சத்தியமாக உண்மை கதை. ஏன்னா அயன் இதில் வந்து கூடுதலான அயன் இருக்கிறதால இந்த சம்பவம் இருக்குது. எவ்வளோ இருக்குது? மனமாக இருக்கா? பரவாயில்ல, மனமாக வச்சுக்கிறாங்க. இதில் என்னென்னா எங்கள்கிட்ட இந்த சுவரொட்டி வந்து ஊற்ற இருக்காது. சில இடங்களில் சுவரொட்டி பார்த்தீங்கன்னா அந்த குடலில் இருந்து குடல் க்ளீன் பண்ணைகளை கலட்டுவாங்க. இது ஆட்டை ஓப்பன் பண்ணும்போதே சுவரொட்டியை கலட்டி எடுக்கிறபடியாக இதில் வந்து ஊற்ற குறைவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு சுத்தமாக இருக்குமென்று இருக்கும். இது தலைக்கறி, ஆட்டு தலைக்கறி. இது உண்மையாக இதுக்கு ஸ்பெஷல் தமிழ்நாட்டுக்காரர் தான், நாங்கள் இல்லை. பிரட்டலாக வச்சு ஒரு புட்டோட சாப்பிட்டால் தாலாட்டு சாப்பிட்ருக்கேன், வாய் ஊறுது இப்பயே. மான் இருக்கு, மான் இருக்கா? இது வெட்டி வச்சுக்கிறேன், உள்ளுக்கும் இருக்கு காட்டுறேன். மெயினாக இந்த வீடியோவோட ஒரு வீடியோவை ஆட் பண்ணுறேன். நான் அந்த ஃபார்மில் ஒரு வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன். நான் மூன்று கிடாய் ஆடு எடுத்து நான், மூன்று கிடாய் ஆடு எடுத்து நான். ஏன் அந்த மூன்று கிடாய் ஆடு மென்ஷன் பண்ணுறேன்டா, ஒவ்வொரு ஆடும் மோர் தென் 50 கிலோ. க்ளீன் பண்ணி உள்ளுக்குள்ள உள்ள குடல்கள் எல்லாம் எடுத்தா பிறகு மோர் தென் 50 கிலோ. அதை வெயிட்டோட சேர்த்து காட்டுறேன். <clears throat> இந்த கிடா வந்து சனிக்கிழமை பங்கடிப்போம். இந்த மூன்று ஆடும் வந்து சனிக்கிழமை பங்கடிப்போம். என்ன மாதிரி கேமராமேன் பங்கடிப்பானே? ஓகே, சனிக்கிழமை இந்த மூன்று ஆடும் பங்கடிப்போம். வாங்குற நீங்கள் வாங்குங்கோ. மேபி சனிக்கிழமை அடிக்கிற பங்கு ஒன்று ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை மிஞ்சலாம், அல்லது ஒரு ஆட்டை வச்சு ஞாயிற்றுக்கிழமை அடிப்போம். சனியும் ஞாயிறும் அந்த ஆடு இருக்கும். அந்த வீடியோவை நான் அதோட சேர்த்து ஆட் பண்ணி விடுறேன், பாருங்க. அதுக்கு பிறகு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். இந்த ஆட்டை பாருங்க, எத்தனை கிலோ உண்டு? ഇതിൻ്റെ வெயிட் இங்கே வருது எத்தனை? 52,800. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள ரெண்டு மூன்று கிடா எடுத்து நாங்கள், மூன்றும் பெரிய கிடா. பாருங்க, சைஸை பாருங்க. இங்கால 57,200. என்னடா இது அப்படி 60 தாண்டு நினைக்கிறேன். ஓகே, இது மூன்றாவது கிடா பாருங்க, 52,800. இந்த மூன்று கிடாயும் வருது. சைஸை பாருங்க, என்ன சைஸ் எல்லாம் வெட்டி கழிச்சு க்ளீன் பண்ண பிறகு இந்த வெயிட்ல வருது. அத்தோட அங்கால நிற்கிற மிச்சம் காட்டுறேன். சிக்கன் பார்ட்ஸ் இருக்கு, அது சிக்கன் பார்ட்ஸை காட்ட தேவைடா, அப்போ எல்லாத்தையும் காட்டுறதுக்கு. இது ஈரக்குலையை கவிக்குதா? ஈரக்குலை, ஈரக்குலைன்னா அங்கே போகிறான் பாவி. இருக்கிற ஈரக்குலையா? அச்சா புள்ளையா நீ? எப்படி இருக்கு ஈரக்குலை? இந்த என்னென்னு சொல்கிறேன்னா, விஞ்ஞான பாடத்துக்கு நுரையீரல் எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும். அப்படிதான் வைக்கிறோம் தானே? நுரையீரல் செட் அப்படி ஈரல் இதயம் எல்லாம் செட்டாக இருக்குது. போட்டு அப்படியே பிரட்டி எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த அவிச்ச குடல் எது ஐயா? அவிச்ச குடல். இந்த மாட்டிறைச்சி ரெண்டு மாட்டிறைச்சியும் தாங்க. அவிச்ச குடல் இதை விட நிறைய இருக்குது, வெட்டி ரெடியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணுமென்றாலும் இந்த முறை அவிச்ச குடல் அவிச்சு வச்சுக்கிறோம், வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்தாங்க, எப்படி? இது எலும்பில்லாத மாட்டிறைச்சி. இந்த என்னென்னு சொல்கிற ரோஸ்டட் அதை செய்வாங்களே, மஸ்க் என்ன சொல்கிற, என்னென்னு சொல்கிறத ரோஸ்டட்டா சதுர மாட்டி அதளுக்கு போடலாம். மற்றது அண்ணா, இந்த எலும்போட எங்களுக்கு இந்த எலும்போட சப்பி சாப்பிட்டு கடிச்சு இழுத்தா தான் வேணுமெண்டா நெஞ்சு பாட்டுறச்சி, மாட்டிறைச்சியில் நெஞ்சு பாட்டுறச்சி எலும்போட இருக்குது, விலா எலும்போட. கணக்கையில் 10 கிலோ தான் கொண்டு வந்தேன் நான். அப்புறம் முடிஞ்சால் நான் பொறுப்பு அல்ல, அதையும் சொல்கிறேன். ஓகே, அத்தோட ஈரல் இருக்கு, இதயம் இருக்குது. பன்றி இறைச்சி நாளைக்கு வெள்ளிக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு பிறகு தான் பன்றி இறைச்சி வரும். அதுக்கு முதல் வந்துடாதீங்கோ. இப்பயும் பன்றி இறைச்சி இல்லை. உள்ளுக்கு காட்டு ஐயா, உள்ளுக்கு, உள்ளுக்கு கொண்டு ஐயா, கேமராக்கார ஐயா, தம்பி உள்ளே போய் காட்டு ஐயா.
அந்த கிடாயை காட்டு ஃபர்ஸ்ட். இந்த கிடாயை காட்டு ஐயா, மூன்று கிடாய். இந்த இதுதான் அந்த கிடா, மூன்று பெட்டும் கிடா. அது எங்கே வரையும் நிற்கண்டையும் காட்டுங்க, கீழுக்கு எங்கே வரையும் நிற்கண்டு காட்டுங்க, எவ்வளோ நீளத்தில் நிற்கன்றதையும் காட்டுங்க. இஞ்சால உள்ளதெல்லாம் கிடாயெல்லாம் நார்மல் கிடாய்கள் எல்லாமே ஒரு மினிமம் ஒரு 35 40 கிடாய். இஞ்சால அதில் நடக்கிறது ரெண்டு மான் லேக்கு, மான் லேக் அது. இது மரை, இந்த மரைக்கு பின்னால் நடக்கிறதும் ஒரு மான், இதுவும் மான், இதுவும் மரை. அப்போ மான் மரை எல்லாம் தேவையான அளவு கிடக்கு. ஆட்டை பாருங்கோ, எல்லாம் ஜிம்முக்கு போன ஆடு மாதிரி ஆடு, அவ்வளவுக்கு ஆடு வச்சுக்கிறோம், தேவையான அளவுக்கு ஆடு வச்சிருக்கிறோம். ஓ, அந்த தம்பி, அந்த போஸ்ட்மத்துக்காரர் ரெண்டு மான் மரையை லெக்கை தூக்கி கொடுத்துறீங்களோடா? கடைசி வரையும் அந்த மான் லெக் வாங்காம போகிறாங்க. எந்த பிசினஸ் ஃபெயிலியர் இன்றைக்கு. அது ஒரு லெக்கை தூக்கி கட்டி விடணும்டா தான் வாங்குறாங்க இல்லை. ஓகே ஐயா, போயிட்டு வாங்க, அடுத்த வாரம் சந்திப்போம். என்னண்டா, ஆக்கள் ரெண்டு பேரும் நான் கடை துறந்த காலத்திலிருந்து போஸ்ட்மவுத்தில் இருந்து வந்து சாமான் வாங்குறாங்க. நல்லா இருக்கிறாங்க. அதால் எனக்கு ஹாப்பி. இந்த இறைச்சி குவாலிட்டியான இறைச்சி தான். கிட்டத்தட்ட 4.5 வருஷம் என்னட்டே சாமான் வாங்குறாங்க. இப்படி நான் கடை துறந்த காலத்திலிருந்து எங்களை தொடர்ச்சியாக சாமான் வாங்குறார்கள் ஆக்களில் இவங்களும் ஒரு பொடியல், நல்ல பிள்ளைகள். போஸ்ட்மவுத்துலேருந்து வருவாங்க, வந்து 5-6 கிலோ வந்து வாங்கிட்டு போவாங்க. மற்றது இந்த வீக்கெண்டுக்கு எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்குது, வாங்கோ. மற்றது இது, அண்ணா காடை ஒன்றாங்க, காடையும் வருது. மற்ற கௌதாரி தோல் வச்சு கௌதாரியும் இருக்குது, காடையும் வருது. இது ரெண்டு ரெண்டு தான் அவனே ரெண்டு தான் இருக்கு. அப்போ நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்க. கௌதாரியும் எடுத்துகிட்டு வாங்க, காடையும் எடுத்துகிட்டு வாங்க, முயலும் எடுத்துகிட்டு வாங்க. கௌதாரி, காடை, முயல். எனக்கு பண்டிகை அவர் இன்வாய்ஸ் அனுப்பிட்டார். ஆனால் சொல்லுங்க, அதை சேர்த்து ஆட் பண்ணி தர சொல்லி. வேறு என்ன, வேறு கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே தான் மற்ற வீடியோ ஒன்றுண்டா, என்ன ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தானே, அதை போய் மணி அடிக்கிறாங்க, குறைவாக இருக்குது. இதில் போட்டு விட்ற நிறையும் அந்த பேருக்கா மணியை கிணியை அடித்து என்ன கொஞ்சம் வளர்த்து கிளத்து விடுங்கோ. வேறு என்ன காட்சி வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறேன். Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு.